இது இது ஜோசிக்காரன் சொன்னதுனால நடக்கல, அவங்களுக்கு லேட் ஆகணுன்றது விதி, அவங்க வீட்டுக்காரர் ஜாதகத்தை பார்த்தோன்னா இருக்கு. இருந்தாலும் இந்த வார்த்தை என்பது இவங்களுக்குள்ள எவ்வளோ ஆழமாக பாதிச்சிருக்கு. அப்போ தோஷங்கிறத நம்ம மக்கள் என்னவா புரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு நோயில் ஒரு ஆன்டிபயாட்டிக் கொடுத்தா சரியாயிருன்ற மாதிரி இது வந்து கொஞ்சம் டா டைம் எடுத்தால் சரியாயிருன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ தோஷத்துக்குன்றது ஒரு குறை. அப்போ குறை எப்போது சரியாகும்னா அதாவே சரியாகும், போக போக சரியாகணும் அப்படின்ற மாதிரி தான். ஒருவேளை உங்களுக்கு ஆத்திரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேகமாக முயற்சி செய்யலாமே தவிர அது நேரடி முயற்சியாக இருக்கணும். சரிதான் இல்லைங்களா? நம்மளுக்கு இப்போ இந்த இடத்துல காயம் இருக்குன்னா இந்த இடத்துல பேண்டேட் ஓட்டணும். கண்ணா இப்படி பார்த்துட்டு கண்ணாடியில் பேண்டேட் ஓட்டுறது மாதிரி தான் பரிகாரம். ஓகேங்களா? கண்ணாடியில் இருக்கிறது நம்மளுடைய பிம்பம் தானே தவிர கண்ணாடியில் கூடிய கையில் போய் பேண்டேட் ஓட்டினா இங்கே எப்படி ஓட்ட முடியும்? அது மாதிரி எதையாச்சும் ஒன்று செஞ்சு மாற்றணும்னு நினைக்கக்கூடாது. thosam என்பது பியூரா குறை. அதை வந்து வேற நான் வேற மொழியினுடைய இது. இதை வந்து இவங்க ப பயன்படுத்தி பயன்படுத்தி சாபம், குலதெய்வ சாபம், குலதெய்வ thosam இப்படின்னு சொல்கிறாங்க. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. பரிகாரங்கள் கிரியாரங்கள் பண்ணி காசை வீணடிக்காதீங்க. இதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லா எல்லா ஞானிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா,